அல்லது நந்திக்காவலா
ஏசப்பா சுவாமி.
வணக்கம் வணக்கம்.
ஏசப்பா ஏசப்பா வாழ்க்கையை வந்து கெட்டது காரணம் பண்ணிட்டாங்க.
என்ன என்ன சொல்லு? நானா கெட்டா?
கொஞ்சம் உட்காரு ஏசப்பா. அம்மா
நான் என்ன பண்ணேன்?
இவராதி சிவ சங்கரர் வந்தியர் அடியார் கருள் அமுதமும் தந்தீர்.
ஆதி சிவசங்கரன் வந்தேன், அடியார் அமுதமும் தந்தேன்.
ஆதி சிவ சங்கரர் வந்தீர் அடியார் கருள் அமுதமும் தந்தீர்.
ஆதி சிவசங்கரன் வந்தேன், அடியார் அமுதமும் தந்தேன்.
சோதி சிவ ரூபம் எடுத்து உலகும் நல்லகரம் பிடித்தீர்.
சோதி சிவரூபம் எடுத்து தோன்றும் மன்னன் தந்தேன்.
சோதி சிவ ரூபம் எடுத்து உலகும் நல்லகரம் பிடித்தீர்.
சோதி சிவரூபம் எடுத்து உலகவே மன்னன் தந்தேன்.
சத்தாரண நீரிலகிடவே அற்புதம் வந்து வணங்கிடவே.
ஆதி சிவசங்கரன் வந்தேன், அடியார் கருள் அமுதம் தந்தேன்.
சுவாமி.
அல்லது நந்திக்காவலா
சுவாமி,
சபையின் கண் வந்திருக்கக்கூடிய ஆசை யாரென்று விளக்கமானது உனக்கு புரிகின்றதா?
ஆமா, இப்ப புரியுது சாமி.
என்ன சுவாமி?
அதாவது கைலாய மரமாக பெருமான் சிவபெருமானாக தெரிய தோற்றமளிக்கின்றது.
தோற்றமளிக்கின்றது.
ஆமா, தெரிந்து விட்டது.
வந்திருக்கக்கூடியவர் தெரிந்து விட்டது. வா வடிய
ம்.
அடியாருக்கு அமுதளிக்கும் சோதி சிவலிங்க மூர்த்தியும் நாடியம் அருளோங்கிடும் ஆதிசங்கரநாதன் அடியாருக்கு அடியாருக்கு அமுதளிக்கும் சோதி சிவலிங்க மூர்த்தியும் நாடியம்.
திரிபுரமேறிங்கே மேருகிரியை சிலையாய் துடித்து அந்த முப்பூர சூரன் தன்னை எரித்தேன்.
அருணையும் பதியும் வள அருணாச்சல
அருணாச்சலரீசா
அருணையும் பதியும் வள அருணாச்சல ரீசா அருணாச்சல ரீசா
அருணம்பதியில் வாழும் அருணாச்சலரீசா ஐயன் அருணாச்சலரீசா உந்தன் அணுதினமும் அருளேகி கருள் தரும் ஈசா, உந்தன் அனுதினமும் அருளேகி கருள் தரும் ஈசா.
பத்து நாள் கார்த்திகை தீப திருவிழா தேரோட்டம்,
ஐயா திருவிழா தேரோட்டம்.
ஐயா திருவிழா தேரோட்டம். பதினெட்டு சித்தர் முனிவர்களும் பரணி தீபரோட்டம், பதினெட்டு சித்தர் முனிவர்களும் பரணி தீபரோட்டம்.
அருணம்பதியில் வாழும் அருணாச்சலரீசா ஐயன் அருணாச்சலரீசா, நான் அனுதினமும் உன்னை தொழுதேன் அருள் தரும் ஈசா, நான் அனுதினமும்.
இந்த உலகத்தின் கண்ணிலே முந்தி முதல் கடவுளாக இருக்கக்கூடிய அப்பா முக்கத்தாக்களில் முதல் தெய்வம் அடியனாகும்.
கண்ணிலே ஆமா ஆ முதல் கடவுள்.
ஆமாண்டா.
ஆஹா எப்படி
எப்படி என்றால் இந்த உலகமே இருண்டு கிடக்கின்ற போது
இந்த உலகமே இருண்டு கிடக்கின்ற பொழுது ஆ
முந்தி முதலாகத்தானே இந்த உலகத்தின் கண்ணிலே ஒரு பெண்மணியானவள் தோன்றினால் குடந்தாய்.
ஆஹா தோன்றி ஆஹா இல்லையே.
அந்த பெண்மணி தோன்றி நாம் பெண்ணாக பிறந்து விட்டோமே, நமக்கு ஆடவன் துணை இல்லையே அப்படி என்று வருத்தத்தோடு இருக்கின்ற போது பார்த்தார் அந்த பெண்மணி.
ஆ பெண்மணி
ஆடவன் துணை இல்லை என்று நாம் வருத்தத்தோடு இருக்கின்றோமே அப்படி என்று காசி கங்கா நதி கரையை சார்ந்தால் அந்த உமையவள் சார்ந்து அங்கு ஆற்று மணலை எல்லாம் ஒரு குவியலாக கொளுத்தி சிவா நமக்கு ஆடவன் துணை வேண்டும் அப்படி என்று அந்த அம்மனானது பூஜிக்கின்ற போது முந்தி முதலாகத்தானே அந்த ஆற்று மணலானது ஒரு பிளவாகத்தானே பிறந்து ஒரு சிறு குழந்தையாக குழந்தையானது தோன்றியதப்ப.
ஆமா ஆஹா ம் கொளுத்தி ஆ ஆஹா. போது பிறந்து தோன்றியது.
குழந்தை தோன்றியவுடனே பார்த்தது அந்த உமையவள், இந்த பிள்ளையார், இந்த பிள்ளையார் பிள்ளையார் என்று அலறி ஓடுகின்ற போது முந்தி முதல் கடவுள் விநாயகப் பெருமான் என்று அவரை ஒரு புறமாக ஒதுக்கினார்கள்,
ஆஹா. உமையவள் பிள்ளையார், இந்த பிள்ளையார் போகின்ற போது ஆஹா விநாயகப் பெருமானாக அமர்த்தி விட்டார்கள்.
அமர்த்தி விட்டார்கள்.
ஆஹா. ஆ
இரண்டாவதாகத்தான் அந்த மணலை குவித்து அந்த அம்மன் பூஜிக்கின்ற போது அந்த மணலானது பிறந்து மாலாகிய மகாவிஷ்ணு என் மைத்துனர் தோன்றினார்.
பிறந்து ஆஹா எம்பெருமான் நாராயணன் ஆ
தோன்றி தங்காய் என்று அழைத்தாராம்.
ஆஹா.
நமக்கு பிள்ளையும் கிடைத்து விட்டது, தமையனும் கிடைத்து விட்டார், ஆடவர் துணை இல்லையே என்ற வருத்தத்தோடு அந்த அம்மனானது என்ன செய்தது?
ஆஹா. ஆமாம். வருத்தத்தோடு ஆஹா.
மூன்றாவதாகத்தானே அந்த ஆற்று மணலை குவித்து பூஜை செய்து வருகின்றதான் அந்த அம்மையன்.
குவித்து அம்மை.
அப்படி பூஜை செய்து வருகின்ற போது அங்கே சாட்சாதி சிவபெருமானியாம் தோன்றினோம்.
ஆஹா. ஆஹா.
தோன்றி பெண்ணே என்று நான் குரல் கொடுத்தேன்.
தோன்றி குரல் கொடுத்தீங்க.
பெண்ணே என்று குரல் கொடுத்த போது உமையவள் ஓடி வந்து என் பாதத்திலே விழுந்து, நீங்கள் தான் எனக்கு இடபாகம், நீங்கள் தான் எனக்கு மணவாளன், உங்கள் இடபாகம் எனக்கு அளிக்க வேண்டும் என்று அந்த உமையவள் கூறுகின்ற காலத்தில் நான் என்ன செய்தேன்?
போது விழுந்து, ஆஹா ஆஹா. என்ன செய்தீங்க?
என்ன பார்வதா,
பர்வதா,
இந்த தெய்வங்கள் செய்யக்கூடிய தவறை பாமர மக்கள் பிற்காலத்திலே செய்யக்கூடாது அப்படி என்று நான் என்ன கூறினேன்?
தவறை செய்யக்கூடாது என்று என்ன கூறினீங்க?
ஒரு பெண்ணானவன் ஆடவனை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அந்த பெண்ணானவள் ஆடவனை விட வயதிலே இளையவளாக இருக்க வேண்டும்.
வேண்டுமென்றால் இளையவராக இருக்க வேண்டும்.
நீ எனக்கு முந்தி முதல் பிறந்து விட்டாய், அதனால் அதனால் உனக்கு இடபாகம் அளிக்க முடியாது அப்படி என்று யாம் மறுத்தோம்.
ஆமாம். ஆஹா. மறுத்தீங்க.
மறுத்த போது உமையவள் என்ன செய்தாரா?
ஆ என்ன செய்தார்?
ஐயா, அப்படி உங்கள் இடபாகம் கிடைக்க வேண்டும் என்றால் நான் யாது செய்ய வேண்டும் என்று உமையவள் கூறுகின்றார்.
ஆ கூறுகின்றார்.
கூறுகின்ற போது நீ பிறக்கின்ற போதே மூன்று நேத்திரத்தோடு பிறந்தாய் அம்மா, உனக்கு மூன்று நேத்திரம் இருக்கின்றதல்லவா?
ஆஹா. ஆமாம். ஆ
அந்த மூன்றாவது நேத்திரம் நெற்றிக்கண்ணை எடுத்து எனக்கு பொருத்தினால் உனக்கு இடபாகம் அளிக்கும் அப்படி என்று யாம் கூறினோம்.
நேத்திரம் எடுத்து இடப்பாகம் அளிக்கிறேன்னு சொல்றீங்க. ஆஹா.
கூறிய போது உமையவள் பார்த்தார், இந்த நெற்றிக்கண்ணை எடுத்து உனக்கு பொருத்தினார் இடபாகம் தருவீர்கள் அல்லவா அப்படி என்று சாட்சாதி எம்பெருமானாக இருக்கக்கூடிய அவன் தமையனை மனதிலே நினைக்கின்ற போது பார்த்தார் பகவான்.
புரிய போது பார்த்து ஆஹா. ஆமாம். ஆ ம் எம்பெருமான் நாராயணன்
தன் கரத்திலே இருக்கும்படியான சுதர்சன சக்கரையை சக்கரத்தை துணை கொண்டு உமையவள் நெற்றிலே இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணை எடுத்து எனக்கு பொருத்தி விட்டால் உமையவள்.
துணை கொண்டு ஆமாம் எடுத்து ஆஹா.
பொருத்திய போது என்ன செய்தது?
ம் என்ன செய்தீங்க?
அந்த நெற்றிக்கண் எடுத்த இடத்திலே உதிரமானது பெருக்கெடுத்து ஓடுகின்றது.
இந்த நெற்றிக்கண் வழியாக.
ஆமா, இந்த உமையவள் நெற்றிலே உதிரம் பெருக்கெடுத்திருக்கின்றது.
ஆஹா. ஆஹா.
இதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று என் வலது கை பெருவிரலை எடுத்து உமையவள் நெற்றிலே வை நெற்றிலே வைத்து அந்த உதிரத்தை நிறுத்தி இன்று முதல் கொண்டு உலகத்தின் கண்ணிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது திறந்த பொட்டாகவே விளங்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும் என்று எடுத்து ஆஹா. நிறுத்தி கொண்டு ஆஹா. ஓஹோ, அதுதான் இப்ப பொட்டா வச்சுக்கிறாங்களா?
ஆமா, அப்படி என்று நாம் ஆசீர்வாதம் அளித்தோம்.
ஆஹா.
அளித்தீங்க.
அளித்த பிறகு உமையவள் எதிரியை நிற்கின்றார்.
ஆமாம்.
நான் மூன்றாவது நேத்திரம் பொருத்தினாலே என் நெற்றிக்கண்ணை திறந்தவுடனே எதிரிலே இருக்கக்கூடிய உமையவள் இருந்து சாம்பல் ஆகிவிட்டாரடா குழந்தாய்.
ஆஹா.
சாம்பல் ஆகிய உடனே அந்த சாம்பலை எடுத்து ஒரு குவியலாக குவித்து பெண்ணே பார்வதா எழுந்திரு என்று நான் ஆசீர்வாதம் அளித்தேன்.
ஆஹா. ம். ம். அளித்தீங்க.
அளித்த உடனே அப்போது எழுந்தது உமையவள்.
ஆ. ம்.
அப்ப நான் என்ன செய்தேன்?
என்ன செய்தீங்க?
இப்போது இப்போது என்னை விட நீ வயதில் இளையவராக இருக்கின்றாய், உனக்கு இடமாக அளிக்கின்றேன் அப்படி என்று பார்வதி சமேதராய் நாங்கள் எங்கே அமர்ந்திருக்கின்றோம்?
இளையவராக இருக்க அளிக்கின்றேன். ஆமாம். ம். எங்க?
ம்.
உத்திரமானவன்
அந்த பாதுக செய்த
அடநந்தவனத்தில் ஓராண்டி ஈராறு மாதமாய்
உன்னைய நீ எண்ணிப்பாரு இந்த உலகத்தில் என்ன கூறு.
பார்வதி சமேதரான அமர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆஹா.
முக்கர்த்தாக்களில் முக்கர்த்தாக்கள் இருக்கின்றோம் அல்லவா?
ம். ஆ. ஆமாம்.
காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய முக்கர்த்தாக்கள்.
சொல்லக்கூடிய முக்கர்த்தாக்கள்.
முக்கர்த்தாக்களிலும் என்ன நேர்ந்தது?
ஆஹா. என்ன?
ஓர் நாள் தினத்திலே பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு விட்டது.
ம். ஏற்பட்டு விட்டது.
பார்த்தார்கள், நம் மும்மூர்த்திகள் இருக்கின்றோம்.
ஆஹா. இருக்கின்றோம்.
மும்மூர்த்திகளிலே மும்மூர்த்திகளிலே முதல் தெய்வம் யார் என்று இந்த உலகத்திலே தீர்மானிக்க வேண்டும்.
ம். ம். தீர்மானிக்க வேண்டும்.
அப்படி என்று முப்பத்தி முக்கோடி தேவர்களும் ஆலோசிக்கின்றார்களாம்.
ஆ. ஆஹா.
ஆலோசித்த போது உங்கள் மூவரிலே முதல் தெய்வம் சாட்சாதி சிவபெருமான் தான் என்று தேவர்கள் எல்லாம் என்னை ஒரு புறமாக நிறுத்திவிட்டார்கள்.
ம். யார்? அப்படி என்று ஆஹா.
பார்த்தான் விஷ்ணுவும் விஷ்ணு மைத்துன விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் கோபம் ஏற்பட்டு அவர் முதல் தெய்வம் என்றார்.
ஆ. கோபம் ஏற்பட்டு ஆஹா.
நாம் இருவரில் யார் முதல் தெய்வம் என்று இந்த உலகம் அறிய வேண்டும் அப்படி என்று விஷ்ணுவும் பிரம்மனும் என்ன
ஆமா. அறிய வேண்டும். ம்.
ஒருவருக்கு ஒரு போட்டி போட்டுக் கொள்கிறார்கள், ஆஹா.
கொள்கின்றார்கள். ஓடி வந்து, ஐயா, நீங்கள் தான் முதல் தெய்வம் என்று நிர்மித்து விட்டார்கள்.
ம். ம். ஆமாம்.
எங்கள் இருவரில் இருவரில் முதல் தெய்வம் என்று நாங்கள் தீர்மானிக்க வேண்டும்.
ஆ. ஆமாம்.
இதற்கு யாது செய்ய வேண்டும் என்று பிரம்மனும் என் மைத்துனர் விஷ்ணுவும் கேட்கின்றார்கள்.
ஆமாம்.
அப்போது யாம் என்ன செய்தோம்?
என்ன செய்தீங்க?
முந்தி முதலாகத்தானே என் சடாபாரத்தை யார் ஒருவர் நீங்கள் பார்க்கின்றீரோ அவர்தான் இந்த உலகத்திலே முதல் தெய்வம் அப்படி என்று நான் வார்த்தையாடினேன்.
ஆஹா. முதல் தெய்வம் வார்த்தையாட நீங்க.
கூறிய உடனே பார்த்தான் பிரம்மதேவன்.
ஆ. பிரம்மதேவன்.
பிரம்மதேவனுக்கு அன்னவாகனம்.
ஆஹா.
அன்னவாகனம் ஏறி சதா சர்வ காலமும் என் சடாபாரத்தை காண வேண்டும் வருகின்றார்.
சரி. ஆஹா. வேற வெகு காலம் ஆண்டு காலமாக போய்கிட்டு தான் இருக்கிறாங்க.
வருகின்றார். என் சடாபாரத்தை காண முடியவில்லை.
ஆஹா. காண முடியவில்லை.
நீண்ட நாளாக செல்லுகின்ற போது என் சடையிலே இருக்கக்கூடிய தாழம்பூவானது என் சடையில் இருந்து தவறி பூலோகத்தை நோக்கி வருகின்றது.
ஆஹா. அதேங்கப்பா, வெகு கோடி ஆண்டு காலமா வந்துக்கின்னு இப்ப ஊர்ந்தது.
வருகின்ற போது பார்த்தான் தாழம்பூவை.
ஆ. ஆஹா.
அம்மா, தாழம்பூவே, நீ எங்கிருந்து வருகின்றாய் என்று அந்த பிரம்மதேவன் கேட்கின்ற போது அந்த நேரத்தில் அந்த தாழம்பூ சிவனுடைய சடாபாரத்திலே இருந்து நான் பூலோகத்தை நோக்கி வருகின்றேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது.
அம்மா, கேட்கின்ற போது தாழம்பூ என்ன சொல்லுது? வருகின்றேன் ஆ, தாழம்பூ சொல்லுது.
அந்த நேரத்துல பிரம்மன் என்ன சொல்றான்?
ஆ.
மா, எனக்காக நீ ஒரு பொய் சாட்சி உரைக்க வேண்டும்,
எனக்காக ஒரு பொய் சாட்சி சொல்லணுமா?
பொய் சூற பொய் கூற வேண்டும்.
சரி, பிரம்மதேவன் கடவுள் தானே,
படைக்கக்கூடிய கடவுள் பிரம்மனையே நம்மிடத்திலே வந்து கேட்கின்றார், நாம் மறுக்கப்படாது அப்படி என்று தாழம்பூவும் ஒப்புக்கொண்டது.
ஒரு உதவி கேட்கின்றாரு, மறுக்க கூடாது என்று. ஆ. ஓ, தாழம்பூ தலையை சைத்தது.
தலை அசைத்து இருவருமாக என்னை நோக்கி வருகின்றார்கள்.
ஆ. ஆஹா.
அந்த தாழம்பூ வந்து, ஆண்டவா, சர்வேசா, உன் சடாபாரத்தை என் பிரம்மன் பார்த்து விட்டார் அப்படி என்று பொய்யானது பொய் உரைத்தவுடனே எனக்கு கோபமானது பிரவேசித்து, எவ்வளவு அழகாக என் சடையிலேயே உன்னை அலங்கரித்து வைத்திருந்தேன் அம்மா, இந்த பிரம்மனுக்காக இன்று பொய் உரைத்து விட்டாய்.
ம். அண்டவா, சர்வேசா, ஆமா, அப்படி என்று பொய் உரைத்தது. பிரவேசித்து, ஆமா, ஆ.
இனிமேல் இந்த உலகத்திலே எந்த பாமர மக்களும் உன்னை உபயோகிக்க மாட்டார் அப்படி என்று ஒரு சாபத்தை கொடுத்தேன்.
ஆ. ஆமா, ஆஹா. ஓஹோ, எந்த கோவில் ஆலயத்துக்கும் உதவாதபடி சாபத்தை கொடுத்தார்.
அப்படியே நீ ஒரு தாழஞ்செடியிலே நீ தாழஞ்செடியிலே நீ ஒரு பூவாக பூத்தாலும் அந்த பூவை பறிக்க வருகின்ற போது என்னுடைய சர்ப்பமானது அதிலே இருக்கும், அதை கண்டு அனைவரும் அஞ்சி ஓடிவிடுவார் அப்படி என்று தாழம்பூவுக்கு சாபத்தை கொடுத்தேன்.
கூர்த்தாலும் ஆ. இருக்கும், அஞ்சி ஓடி விடுவார்கள். ஆஹா.
பிரம்மதேவா, உலகத்திலே இருக்கக்கூடிய ஈக்கடை எண்பத்தி நாலு லட்சம் கோடி ஜீவராசிகளை படைக்கக்கூடிய கடவுளாக இருந்தும்
பிரம்மதேவா, ஆமா, ஆமா, இப்படி ஒரு பொய் உரைத்தாயே என்று.
பொய் உரைத்தாய் அல்லவா, இன்று முதல் கொண்டு இந்த பூலோகத்திலே உனக்கு ஆலயமே இருக்கக்கூடாது என்ற சாபத்தை
ஆமா, ஆ. அப்படி சாபத்தை கொடுத்தீங்க.
சாபத்தை கொடுத்தவுடனே பிரம்மனும் அதற்கு தலைவணங்கி சென்றான்.
கொடுத்த உடனே ஆஹா.
பார்த்தா எங்க மச்சங்கிறாம்பார் மச்சாங்கிறாம்பார் கழுவுற மீன்ல நழுவுற பையன், திருட்டு பையன்டா, எங்க மச்சானுக்கு பாதுங்க வழி தெரியும்.
ஆமா, எம்பெருமான் நாராயணன். ஆமா ஆமா ஆமா. ஆ, திருட்டு கண்ண. ஆமா ஆமா.
என்ன பண்ணான், எத்தனை காலம் சென்றாலும் பரமனுடைய பாதத்தை சிரசை காண முடியாது அப்படி என்று வராக அவதாரம் எடுத்தார் அல்லவா.
ம். சென்றாலும் காண முடியாது. ஆமா,
அந்த அவதாரமாக வராகம் என்று சொல்லக்கூடிய பன்னியாக உருவெடுத்து என் பாதத்திலே வந்து என் பாதத்தின் வழியிலே பூமியை கிளறுகின்றான்.
பன்றி உருவம் எடுத்து ஆ. ஆமா,
வளர்கின்றார்.
மைத்துனன் வந்து பாதத்தை தொடுகின்றானே, மைத்துனா எழுந்துடுறான்.
ஆஹா. ஓஹோ, இங்கிருந்து எழுந்துருன்னு சொல்றீங்க.
மைத்துனா எழுந்திரியான்னு உன் சடாபாரத்தை பார்த்தேன். எங்கள் இருவரில் இருவரில் நான் தான் முதல் தெய்வம் என்று மார்த்தட்டி கொண்டான் நாராயணன்.
பார்த்தேன். எம்பெருமான் நாராயணன்.
ஆமாடாப்பா.
ஆஹா.
அப்படி இருக்கின்ற போது கண்ணே என்று இருக்கக்கூடிய ஜீவஜந்துக்கள் பிரம்மனாக இருக்கக்கூடியவன் ஜீவஜந்துக்களை படைத்தான்.
இருக்கின்ற போது ஆ ஆமா ஆ படைத்தார்.
அப்படி படைத்தாலும் அழிக்கக்கூடிய மாயவன்.
ஆ மாயவன்
இருக்கக்கூடிய ஜீவ ஜந்துக்களுக்கு படியளக்கக்கூடிய கர்த்தான் அல்லவா?
ஆமா. நீங்கள் தான்.
வா, இன்று நாள் தினத்திலே என்னை நம்புகின்ற அடியாருக்கு நான் எப்படி செல்ல வேண்டும்?
ஆ ஆமா. அடியாருக்கு எப்படி?
ம்
ம்
அப்ப பணியும் மறக்கால் எனக்கு சொந்தம்.
வந்த
படி எனக்காவிட்டும்
படியமாறாருக்கு சொந்த படியாக்கா விட்டா வந்து வீரம் பகவன் பாடுறா
படியும் மறக்கால் எனக்கு சொந்தம்.
வந்தா.
படி எனக்காவிட்டாலும் வாயிலில் வந்து யாரும் துன்பார்.
ஏ படியமாறாருக்கு சொந்தா.
நரநாரிட பாதமே தங்கிய நரநாரிட பாதமே தங்கிய பரமேஸ்வரி யானதயாபரி தருணங்கடை என் களி தீர்த்திட நீ வருவாயே.
அப்பா
அம்பாளுடன் சொம்பற்பதமதை அம்பாளுடன் சொம்பற்பதமதை நம்பி தொழுதெடடா உனை இம்மை பிற போடடர் கதியடை சேர்ப்பாயே.
ஏ தானா தன தான தான தன தான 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 தான
புகழும் பெரு வாழ்வது கேட்டினோ புகழும் பெரு வாழ்வது கேட்டினும் மிகழும் துயர் எது வந்தகற்றினும் ஜெகதம்பிகை உந்தன் மலரடி மறவேனோ.
கிளம்புற வந்து
ம்
என்ன பாடு மனசு கஷ்டமா பாடு வீட்டுல
அரணை அரணை என்று நானும் அரண பூஜை செய்தேன்.
ஐயா
ஓ
சிவ சம்போ மகாதேவா.
அரண அரண என்று நான் அரண பூஜை செய்தேன்.
சுத்தி போனா வாடிப்பா.
அரணே அரணே என்று நானும் அரண பூஜை செய்தேன்.
அழகா
சிவமே சிவமே என்று நானும் சிவன பூஜை செய்தேன்.
சிவன சிவன என்று யானோ சிவனகான செய்தேன்.
சிவமே சிவமே என்று நானும் சிவன பூஜை செய்தேன்.
சிவன சிவன என்று யானோ சிவனகான செய்தேன்.
சிவன பூஜை செய்தேன் நானும் பரமன் பூஜை செய்தேன்.
சிவனை பூஜை செய்தேன், நானும் பரம பூஜை செய்தேன்.
சிவன பூஜை செய்தேன் நானும் பரண பூஜை செய்தேன்.
சிவனை பூஜை செய்தேன், நானும் பரம பூஜை செய்தேன்.
ஓம் ஹரே சிவ சம்போ மகாதேவா. ஓம் ஹரே மகாதேவா.
ஐயா
பனிரெண்டு வருட காலமாகத்தானே
ஆமா
பனிரெண்டு வருட காலமாகத்தானே இந்த
வாடா டேய் கதை பண்ணு
அசுரனானவன் நம்மை கோரி கடு தவம் புரிகின்றான்.
ஆ ஆமா ஆ அழிக்க வேண்டாம்.
இவன் தவத்தை கண்டு அவனுக்கு காட்சி அளிக்க வேண்டும் என்று குழந்தாய்.
ஆ
ம் சரி. அப்ப வேண்டி தவம் இருந்தாதி
யாரே?
கண்டே சூரதிரன் உனக்கு கந்தன் அவர் காட்சி தந்தேன் என் கண்மணி. அப்பா, இவ்வளவு நாளாகத்தானே கடு தவம் புரிகின்றாய். உன் தவத்திற்கு மெச்சி பரமேஸ்வரன் உனக்கு காட்சி அளிக்கின்றேன் குழந்தாய்.
சுவாமி, இன்று நாள் தினத்திலே என் தவத்திற்கு மெச்சி
ஏய்,
ஆமா.
எனக்கு காட்சி அளித்தீர்களே சுவாமி. உங்களை பார்த்த மாத்திரத்திலே என் தன்யனானே சுவாமி.
அடடே.
இருந்த போதிலும்
தண்ணிய நானாயா தண்ணிய நானாயா?
தன்யனானே சுவாமி.
இதுதான் தண்ணி தான் ரோல் பண்ண
இருந்த போதிலும் உங்களை பார்த்த மாத்திரத்திலே என்ன பேசுவது என்றே தெரியவில்லை சுவாமி.
ஏ ஏ ஏ ஏ ஏ
உங்களை பார்த்துட்டு போய் வரட்டா? சரி ஏய், நம்ம இதுவரைக்கும் பன்னிரெண்டு ஆண்டு காலமாக எதுக்கு தவம் செய்தோம்?
ஏங்க நாம போய் வரதுக்கா தவம் செஞ்சோம்.
ஆ சுவாமி, ஆகையால் வேண்டி காட்சி அளித்த போதிலும் அடியவர் ஒரே ஒரு விண்ணப்பம் கேட்கலாமா சுவாமி?
குழந்தாய், உன் தவத்திற்கு வெற்றி பரமேஸ்வரனையே காட்சி அளிக்கின்றேன்.
ஐயோ
உனக்கு என்ன வரம் வேண்டுமாடா? வீர வீரனே குழந்தாய், வீர வீரனே.
என்னை வர வேண்டும்.
நீ கேட்டு வர நானும் தாரியன் அசுரதீபமே. குழந்தாய், இவ்வளோ பெரிய தபத்தை செய்து ஆண்டவன் காட்சி அளித்து நீ செல்லுகின்றாய்.
சுவாமி
இதை பார்த்து இந்த பரமேஸ்வரன் நான் காத்திருப்பேனா? உனக்கு என்ன வர வேண்டும்?
சுவாமி
வேண்டும் வரத்தை கேள், கொடுக்க இந்த கஷ்டம் காத்திருக்கின்றேன்.
கேட்டவாரோ தாரன் என்று சங்கரரே சிவ சங்கரரே கேட்டவாரோ சங்கரரே சாமி சங்கரரே கேட்டவாரோ தாரன் என்று தாரன் என்று சங்கரரே சிவ சங்கரரே சத்தியோ செய்தாரோ.
ஐயா
இப்பேற்பட்ட பக்தனுக்கு மெச்சி நான் கொடுக்காமல் இருப்பேனா?
ஆமா.
இந்த ஆகாயவாணி சாட்சி பூமி தேவி அறிய நீ கேட்பதை நானும் தாரியன், இது உற்ற சத்தியம் தீரம். ஆகாயவாணி சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, முப்பத்து முக்கோடி தேவர்கள் சாட்சியாக உன் தவத்தை யாம் மெச்சினோம்.
சுவாமி
நீ கேட்கும் வரத்தை நிச்சயமாக உனக்கு கொடுக்கின்றேன்.
அடா அடா கைலங்கிரி ஈசன் எப்படி என்றால் ஈசனுக்கு எத்தனை நேத்திரம்?
எப்படிங்க? ஆ அதாவது
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம்.
நேத்திரம்
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரத்தை சாட்சி வைத்து அந்த ஆகாயவாணி ஒரு பெண், இந்த பூமாதேவி ஒரு பெண், இந்த இரண்டு பெண்ணும் அரிய சத்தியம் செய்து தருகிற சாமி.
ராஜி வச்சு. ஆமா, ஒரு பெண்.
இருந்த போதிலும் இப்ப நான் வரத்தை கேட்கட்டுமா
அதான் இந்த நேரத்துக்கு ஒரே ஒரு குவார்டர் மட்டும் கேளுங்க.
சாமி? எனக்கு சாகா வரும் வேக உடல், எனக்கு போகா செல்வோம் வேண்டும் ஐயா,
ஐயா
எனக்கு சாகா வரும் வேக உடல், எனக்கு போகா செல்வோம் வேண்டும் ஐயா,
ஏ தகவல் பகவான் ஐயா வேண்டும் ஐயம்மா.
வேக உடல் வேண்டும் ஐயா.
ஒரு பழுக்கு பழுக்கு தா தை தை தா
சுவாமி
சகவர உடல் போக செல்வம் யானும் தம்பியன்.
வேகம் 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 தகவல் போக வேகம் தகவல் யாரோ
உனக்கு சகவர வேக உடல் போக செல்வம் தானும் தம்பியன்.
வேக உடல் போகா செல்வோம் தானும் தந்தேன்.
உனக்கு சஞ்சாலம் மாறிய வேண்டிய அசுரன்
அடியா வேண்டிய
உனக்கு உனக்கு சஞ்சாலம்.
டேய் அருணா, டேய், ஆதி காலத்திலே இதே பாவனையாக யாரு சூரபத்மன் வரத்தை பெற்றார், சிங்கமுகாசுரன் வரத்தை பெற்றார், இப்பேற்பட்ட அரக்கர்கள் சாகா வரத்தை தான் பெற்றார்.
ஆமா. ஆ ஆ வரத்தை பெற்றான், வரத்தை பெற்றான். ஆமாங்க.
இவனுக்கு சூழ்ச்சி மார்க்கமா கொண்டுட்டானுங்க.
ஆ
இந்த காளிகாதேவி விட்டு நம்மளை கொல்ல மாட்டான்.
அதானே.
ஏண்டா டேய், இவன் கையில இருக்கிற பாரு சோளம், அதை வச்சு நம்மளை கொத்த மாட்டான்.
ஆ ஆ கொல்ல குத்த மாட்டான்.
அந்த வஜ்ராயுதம் நம்மளை அழிக்காது, அந்த சக்கரை அழி.
அதானே. ஆ ஆ
ஏண்டா நம்ம கையால நம்ம வரத்தை வாங்கன்னு வச்சுக்க.
டேய் குழந்தாய்,
ஆ ஆ
டேய், நாம நாம நம்ம மூளையோட வாங்கணுமா?
டேய் அசுர கண்மணி, சாகாவரம் வேகாவரம் போகா செல்வத்தை உனக்கு தந்தோம்.
ஆமா ஆமா.
நந்தி
உலகத்திலே ஒரு மானிடன் பிறப்பு என்றால் அவனுக்கு இறப்பென்று ஒன்று உள்ளது.
என்றால் உள்ளது.
அது நிச்சயமாக நடக்கும்.
ஓஹோ
உனக்கு இன்னும் எப்படிப்பட்ட வர வேண்டும்?
சுவாமி.
சிவா திருச்சிற்றம்பலம்.